மருத்துவ ஜோதிட அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இருமல்லே வறட்டு இருமல் இருக்கும், சளியினால் இருமல் இருக்கும். அதில் சளியினால் வரக்கூடியதுக்கு ஈழை இருமல் என்று பேருங்க. இந்த தொடர் இருமல், ஏன்னா அந்த சளியை வெளியேற்றுறதுக்காகத்தான் அந்த இருமலே வருது. ஒரு குறிப்பிட்ட அளவு இருந்தால் தாங்கலாம், அளவுக்கு அதிகமாக வரும் பொழுது அங்கே பிரச்சனைகள் ஏற்படும். இதற்கு மிக அற்புதமான ஒரு மூலிகை என்று சொன்னால் ஆடாதொடை. ஆடாதொடையும் 5 மிளகும் தின்றால் பாடாத நாவும் பாடும். தொண்டைக்கட்டில் இருக்கக்கூடிய சளியை பூரா கரைச்சி எடுத்துரும். அப்போ ஆடாதொடை மிக சிறப்பான ஒரு மூலிகை. இதுக்கு ஒரு உணவு சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் ஈழைக்கு முசுமுசுக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஈழைனாலே சளினாலே கோழைனாலே முசுமுசுக்கை தான் இந்த உலகத்தில் நம்பர் 1 முசுமுசுக்கை. ஒரு சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டஸ்ட் அலர்ஜி மாதிரி இருக்கும். வீடு கூட்டினா ஆகாது, ஒட்டடை அடித்தா ஆகாது, பஸ்ஸு போச்சுன்னா அந்த தூசி பார்த்தா ஆகாது, வறுத்தாகாது, பொரிச்சு ஆகாது, பூ வச்சு ஆகாது. இந்த மாதிரி அலர்ஜி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் இந்த மாதிரி முசுமுசுக்கை மூலிகையை பயன்படுத்துவது மிகச்சிறப்பு. நம்மள்கிட்ட முசுமுசுக்கை குப்பிகளே கிடைக்குது. அதை காலையில் எந்திரிச்ச உடனே ரெண்டு ரெண்டு கேப்சூல் எடுத்து ஒரு டம்ளரில் போட்டு வெண்ணி விட்டு கரைச்சி குடிச்சிங்கன்னா ஒரே மாதத்தில் ஒரு இந்த மாதிரி டஸ்ட் அலர்ஜி சம்மந்தப்பட்டது பாதிக்கு பாதி குறைஞ்சிரும். ஒரு 3 மாதம் தொடர்ந்து இந்த முசுமுசுக்கை நம்ம எடுக்கும்போது ஒரு நல்ல ஒரு தீர்வு, முழுமையான தீர்வு, டஸ்ட் அலர்ஜி நமக்கு இருந்துச்சா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு தீர்வு கிடைச்சி டஸ்ட் அலர்ஜியே இருக்காதுங்க. அப்படிப்பட்ட ஒரு முசுமுசுக்கை குப்பிகள் நம்மகிட்ட கிடைக்கும். தேவைக்கு நீங்கள் வாங்கிக்கிடலாம். இதுக்கு ஒரு அற்புதமான ஒரு சித்த மருத்துவத்தில் என்ன மருந்து இருக்குது அப்படின்னு சொன்னால் தாலி சாதி வடகம் அல்லது தாலி சாதி சூரணம் அல்லது தாலி சாதி மாத்திரை கேட்டால் கொடுப்பாங்க. இதை நம்ம வாயில் போட்டு இது பண்ணும்பொழுது இனிப்பும் இருக்கும், காரமும் இருக்கும், தொண்டைக்கு எதமாகவும் இருக்கும், சளியை கரைச்சி விட்டுரும். பொதுவாக மருத்துவ ஜோதிட ரீதியாக பொதுவாக சந்திரன் 6ஆம் அதிபதியோட சம்பந்தப்பட்டு அவர்களுடைய திசாபுக்தி காலங்களிலே இந்த சளியினால் கொஞ்சம் பிரச்சனைகளை அதிகமாக்கி காட்டும். அந்த மாதிரி நேரங்களில் தொடர்ந்து மருந்து எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். சாதாரணமாக சளி இருமல் வர்றதுக்கும் அதே ஒரு ஈழையாக ஒரு இளைப்பு நோயாக ஆஸ்மா லெவலுக்கு கொண்டு போகும் பொழுது இந்த மாதிரியான ஒரு கிரகச்சேர்க்கை இருக்கும் பட்சத்திலே 6ஆம் அதிபதியோடு சந்திரன் சம்பந்தப்படும் பொழுது இந்த ஈழை சார்ந்த கஷ்டப்படக்கூடிய ஒரு சில நோய்களை கொடுக்கும் என்று கூறி முடிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு நம்மகிட்ட ஒரு குணரோஜா சளி டானிக்னு ஒன்று இருக்குங்க. மிக அற்புதமான ஒரு டானிக். இப்போ மழை காலம், ஒரு அரை மூடி இப்படி பிடிச்சி அந்த மூடியை கீழே வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய கண்ணு, காது, மூக்கு, தொண்டை ரயில்வே கேட்டை திறந்த மாதிரி திறந்து விட்டுரும். சளியும் நல்லா கரைச்சி வெளியேற்றிரும், பசியும் நல்லா எடுக்கும். பொதுவாக சளி தொண்டையில் இருக்குது, நெஞ்சில் சளி இருக்குன்னா பசிக்காது, சரியாக சாப்பிட மாட்டாங்க. இப்போ சளியெல்லாம் போக விட்டு பசிக்க வைக்கக்கூடிய ஒரு அளவிற்கு ஒரு அற்புதமான குணரோஜா சளி டானிக்கு மிக அற்புதமான ஒரு சிறப்பு. இதை நீங்கள் சாப்பிட்டு வெந்நி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். உங்களுடைய ஆலோசனைகளுக்கோ மருத்துவ தேவைகளுக்கோ தே. கல்லுப்பட்டி ஸ்ரீ ramani maruthuva jothida ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தை அணுகுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.